Tamil தமிழ்நாட்டின் தாய்மொழியாகும். தமிழ் திராவிட குடும்பத்தின் முதன்மை மொழியாகும். தமிழானது இந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் அதிகளவில் பேசப்படுகிறது. மேலும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், தென்னாப்பிரிக்கா, மொரீசியஸ், பிஜி, ரீயூனியன், டிரினிடாட் போன்ற நாடுகளிலும் பேசப்படுகிறது. இணையதளத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் இந்திய மொழிகளில் தமிழ் முதன்மையான மொழியாக உள்ளதாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற கூகுள் கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழை அரசு அலுவலக மொழியாக இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகள் பயன்படுத்துகின்றன. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட சிறுபான்மை மொழியாக மலேசியா, மொரீசியஸ், ரீயூனியன் ஆகிய இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய மரபை கொண்டுள்ள தமிழ் மொழி தற்போது வழக்கில் இருக்கும் ஒரு சில செம்மொழிகளில் ஒன்றாகும். பள்ளி குழந்தைகள் சிறுவயதில் கற்கும் அகர வரிசையான ஆத்திச்சூடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இயற்றப்பட்டது. திருக்குறள் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயற்றப்பட்டது. இவ்வாறு பல பெருமைக்கு சொந்தம் கொண்டுள்ள மொழி நமது தாய்மொழியான தமிழ்மொழி. தமிழை போற்றுவோம், வாழ்த்துவோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. Thank you.